வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதும் எங்களோடு பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசுவீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹாலை லூயா ரீபாலா பாரா சந்தர ரந்தர ரபா திபாலா கபாரா ரபா. எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. In Jesus holy name I pray to the Father in heaven. Amen. ரோமர் 4ஆம் அதிகாரம் 17-21 வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தினாலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருந்தபோது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
வேதத்தில் வாசிக்கும் பொழுது ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் அவர் அருமையான வாக்குத்தத்தம் இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன்.
நம்முடைய தேவன்.
இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். கர்த்தர் அதிசயமான விதத்திலே நம்மை நடத்துகிறார். நம்ம மனுஷன் ஒரு காரியத்தை உருவாக்கணும்னா அவனுக்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் தான் இன்னொரு காரியத்தை உருவாக்க முடியும். ஆங்கிலத்தில் சொல்ல போனால், man can make something out of something, God can make anything out of nothing. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட அவர் எதையும் உருவாக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமுடைய நிலைமையை பாருங்க. அவருக்கு 100 வயது ஆகிவிட்டது, தன் மனைவிக்கு 90 வயது ஆகிவிட்டது. அவர்களுக்கு புள்ள பாக்கியம் கிடையாது. இந்த நேரத்துல கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை அநேக ஜனங்களுக்கு தகப்பனாக வைப்பேன். வானத்தினுடைய நட்சத்திரத்தை எண்ண கூடுமானால் கூடும், ஆனால் உன்னுடைய சந்ததி எண்ண முடியாது. எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. இப்போ நான் ஒரு கிராமத்துல போய் ஒரு 100 வயது ஆளை பார்த்து, அவர் மனைவிக்கு 90 வயது, உங்களுக்கு குழந்தை இருக்கா இல்லையா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு 2000 குழந்தைகளை கொடுக்க போறாருன்னா அவன் காலில் இருக்குது கழுத்தி என்ன உதைப்பான், என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல அப்படின்ட்டு. ஆனா இங்க பாருங்க, மெடிக்கல் சயின்ஸ் ஒரு பக்கம், கர்த்தருடைய வல்லமை மறுபக்கம். கர்த்தர் மெடிக்கல் சயின்ஸ் படி போக மாட்டாரு. அவர் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர். நம்ம அந்த வசனத்தை நம்ம இப்ப கேட்டுக்கொண்டு வாசிக்க கேட்ட அந்த பாகத்தை பார்த்தீங்கன்னா, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கர்ப்பம் செத்ததாய் இருந்தாலும் கூட கர்த்தர் சாராளுக்கு தன் முதிர் வயதில ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கிற நம் கர்த்தர் மகா வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். நான் பல சாட்சிகளை என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் கேட்டிருக்கிறேன், கூட்டங்களிலே கேட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு தடவை ஒரு சகோதரி சொன்ன சாட்சி இன்னி வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல. அவங்களுக்கு கர்த்தர் ஒரு குழந்தையை தருவதாக வாக்கு பண்ணினார். ஆனால் நாட்கள் செல்லும் பொழுது அவர்கள் ஏற்பட்ட கோளாறு நிமித்தமாக கர்ப்பப்பையை எடுத்து விட்டார்கள். கர்ப்பப்பை எடுத்து விட்டார்கள். ஆனாலும் அவர்களுடைய விசுவாசம் விடவில்லை. ஆண்டவரே, எனக்கு கர்ப்பப்பை போய்விட்டது, ஆனாலும் நீர் சொன்னபடி எனக்கு குழந்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர் என்று முழு விசுவாசத்தோடு இருந்தார்கள். கர்ப்பப்பை இருந்தால் என்ன, இல்லாவிட்டாலும் என்ன, அந்த மகளுக்கு கர்த்தர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். நாம் ஆராதிக்கிற தேவன் மகா வல்லமை உள்ளவர், மகா வல்லமை உள்ளவர். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் தேவன். இன்றைக்கும் விசுவாசிகளின் தகப்பன் என்ற பொழுது ஆபிரகாமை தான் நினைவு கூறுகிறோம். காரணம், அவர் விசுவாசித்தார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் கூட இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஒன்றும் இல்லாவிட்டாலும் சரி, ஒன்றும் இல்லாவிட்டாலும் சரி, இருக்கிறது போல அழைக்கிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று.
கர்த்தர் பாருங்க, உலகம் முழுதும் இருளடைந்த உலகம், உலகம் முழுதும் இருளடைந்த உலகம், எங்குமே வெளிச்சம் கிடையாது, ஒரு இடத்துல வெளிச்சம் கிடையாது. ஒழுங்கு இருளாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருளாய் இருந்தது, ஒழுங்கின்மை வெறுமையாய் இருந்தது. 3ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, வெளிச்சம் உண்டாக கடவது. அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது, வெளிச்சம் உண்டாக கடவது என்று. உடனே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள் எல்லாம் ஒரு க்ஷணத்திலே உருவாக்கப்பட்டது. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன்.
இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். உலக இருளடைந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்க கூடும் என்றால் இருளடைந்த உன்னுடைய வாழ்க்கைக்கு கர்த்தர் நிச்சயமா வெளிச்சத்தை கட்டளையிடுவார், நிச்சயமா அதிசயங்களை செய்வார். இன்னைக்கு எல்லாருக்கும் என்னன்னா, ஐயா அடுத்த மாசம் வெயில் ரொம்ப பயங்கரமா இருக்குமோ, அது குறித்து எனக்கு கவலையே கிடையாது. பகலில வெயிலாகிலும் இரவில நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். மே மாதம் அக்னி நட்சத்திரத்தின் நடுவுல காலையிலிருந்து மாலை வரைக்கும் நான் ரோட்ல இருந்து கிராம கிராமமா ஊழியம் செய்யணும். இப்போ என்ன பண்ணணும்னு தெரியல. அப்போ நான் சொன்ன, ஆண்டவரே, சூரியன் என்னதான் வெயில் கொதிச்சாலும் பரவாயில்ல, என்ன சுற்றிலுமா குளிர்ந்த காத்து அடிக்கணும், என்ன சுற்றிலுமா ஐஸ் மாதிரி காத்து அடிக்கணும் அப்படின்னு. நான் மகள் ஃபுல்லாக நின்னேன். 12 மணி 1 மணி ஒரு ரோட்டில் இருக்கவங்கெல்லாம் வெயிலுடைய வெப்பத்தை தாங்காம ஓடுறாங்க. ஜாலியாக அப்படி நின்றுட்டு ஊழியத்தை எல்லா காரியங்களையும் கமெண்ட் பண்ணி செஞ்சிட்டே இருந்தேன். அந்த இரவில் எல்லா நண்பர்களும் ஒன்றா சேர்ந்து கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தில் நடந்த காரியத்தை நாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது யாவரும் சொன்ன ஒரே காரியம், எங்களுக்கு இன்னைக்கு வெயிலின் அகோரம் தெரியவில்லை, எங்களை சுற்றி குளிர்ந்த காத்து அடித்தது. நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். கர்த்தர் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கனப்படுத்துகிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர். எதுவுமே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, கர்த்தர் அழைக்கிறவர் உண்மை உள்ளவர். அதிசயமான விதத்திலே உருவாக்கி உடனடியாய் தருவார். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை. இன்றைக்கும் அதிசயங்களை செய்து கொண்டு வருகிறார். இன்றைக்கும் அற்புதங்களை செய்து கொண்டு வருகிறார். எவ்வளவு பெரிய தேவன் நமக்கு உண்டு தெரியுமா? அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. Praise God. ஹல்லேலூயா. யோவான் 6ஆம் அதிகாரம் 9, 10, 11 வாசிக்க கேட்போம்.
அங்கே ஒரு பையன் இருக்கிறான். அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இந்த ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாயிருந்தது. பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷரிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டும் மட்டும் கொடுத்தார்.
இந்த இடத்துல பாருங்க, அவருடைய பிரசங்கத்தை முடித்த பிற்பாடு, 3 நாள் பிரசங்கம் முடித்த பிறகு அவர் ஜனங்களெல்லாம் அனுப்பிவிடுவேன் என்று சீஷர்கள் கேட்ட பொழுது அவர் சொன்னாரு, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று. நல்லா யோசித்து பாருங்க, ஆண்கள் மட்டும் 5000 பேர், ஆண்கள் மட்டும் 5000 பேர், பெண்கள் குழந்தைகளெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட 13,000க்கும் அதிகமாக பேர் இருக்காங்க. இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் அங்கே கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டும் கிடையாது, சாப்பாடுக்கு எதுவுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. இத்தனை பேருக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஆனா அவ சீஷல் சொல்றாரு, இங்க ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில 5 ரொட்டி துண்டம், அவனுக்கு ரெண்டே ரெண்டு பொரிச்ச மீன் வச்சிருக்கான். அதனால இவ்வளவு பேருக்கு எப்படி? ஒரு ஆளுக்கே பத்தாது, ஒரு ஆளுக்கே பத்தாது. கர்த்தர் அந்த அப்பத்தை எடுக்கிறார், சோத்திரம் பண்ணுகிறார். கையில இருப்பதெல்லாம் 5 5, only 5 loaves. அதை சோத்திரம் பண்ணி சீடர்களுக்கு கொடுக்கிறார். கொடுத்து அந்த அப்படியே பலுகி பெருகி கொண்டே இருக்கிறது. கொடுக்க கொடுக்க பெருகி கொண்டே இருக்கிறது. எல்லாரும் ஒருவேளை அந்த இன்னும் எவ்வளோ வேணும்னா, இல்லைங்க ஒரு எனக்கு 4 நாள் சாப்பிடாம இருந்தாங்க, எனக்கு ஒரு 30 போடுங்கன்னு இருப்பான். நானாக இருந்தால் அது கூட அதிகமாக கேட்டிருப்பேன். அந்த மாதிரி எல்லாரையும் அவ்வளவு தூரம் வேண்டிய மட்டும் எப்படி கொடுத்தாங்கன்னா, வேண்டிய மட்டும், அன்லிமிட்டெட் மீல்ஸ். அல்லேலூயா. 13,000 பேருக்கு அவ்வளவு வேண்டிய மட்டும் கொடுத்தார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். அற்புதங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அப்போ ஐயா உடனே வாங்க உடனே வாங்கன்னாங்க. எங்களை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றீங்களான்னு. இல்லை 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 பின்னால வாங்கன்னாங்க. பின்னால கூட்டிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ கூட்டம் வரோம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சமாக தாங்க சாப்பாடு செஞ்சுருக்கிறோம். அதனால ஐயா தயவுசெய்து டப்பாரா மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. ஐயோ கொதிக்கிற டப்பா மேலே எவன் கை வைப்பான்? ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, அவங்க உடனே அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் ஊக்கமாக எல்லா டப்பாரா மேலேயும் கை வச்சு ஊக்கமாக ஜெபம் பண்ண, ஆண்டவரே இத்தனை பேரும் சாப்பிட்ற வரைக்கும் இந்த உணவு குறைவே கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. அடுத்த நாள் கேட்டேன், எப்படிங்க? பிரைஸ் லார்ட் ஐயா, என்ன எல்லாரும் சாப்பிட்ட வரைக்கும் எங்களுக்கு டபாரா குறைவே இல்லை, மீதி கூட இருந்தது. My God is a God of surplus. அதிசயங்களை செய்கிறவர். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அன்று கர்த்தர் செய்த அற்புதங்களை இன்றைக்கும் இன்றைக்கும் செய்து கொண்டு வருகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நம் தேவனை நம்பி பார். அவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருப்பார், அதிசயங்களை செய்து கொண்டே இருப்பார். உன் கரத்தினுடைய சொற்ப வருமானத்தை பலுக செய்வார். பலுகிக் கொண்டே இருக்கும், அது பெருகிக் கொண்டே இருக்கும். அதுதான் நம் ஆண்டவருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. நிறைவானவர் வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவரின் தேவன். ஒன்றும் இல்லாமல் இருந்தது. They had nothing. They had nothing. ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த உணவை பலுகி பெருக செய்தார்.
அந்த உணவை பலுகி பெருக செய்த கர்த்தர் உன்னுடைய சொற்ப வருமானத்தையும் பலுகி பெருக செய்வார். அதிசயங்களை செய்து கொண்டே இருப்பார். பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்காத, பாக்கெட்ல விசுவாசத்தோட உட உட பணம் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்முடைய தேவனுடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. அது அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அநேக ஊழியக்காரர்கள் வட மாநிலத்தில் ஊழியத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல ஏறி வட மாநிலத்துக்கு விசுவாசத்தோட தான் ஏறினோம், எங்க கையில பர்ஸ்ல பணம் அதிகமாக இல்லை, ஆனாலும் ஜெபத்தோட ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே போனோம். நீங்க என்னதான் பண்ணீங்கன்னு, Chennai சென்ட்ரல் ஸ்டேஷன்ல வந்த உடனே என் ரெண்டு கையை தூக்கி அந்த பர்ஸை வச்சுக்கிட்டு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கிட்டே போய் பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின்ல ஏறிட்டேன். நாங்கள் அந்த வட மாநிலத்தில் போய் சேர்ந்த பிறகு எவ்வளவோ வண்டியில வர்றதெல்லாம் சாப்பிட்டோம். அங்க போய் இறங்கின பிறகு எடுத்து பார்த்தா அதிகமாக நாங்கள் செலவழித்ததுக்கும் அதிகமான பணம் இருந்தது. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் தேவன். God can do anything out of nothing, out of nothing. ஏனென்றால் கடவுள் சகலவற்றையும் கடந்து நிற்கிறவர், எல்லாவற்றுக்கும் கடந்து நிற்கிறவர். எனவே தான் நம்ம ஆராதிக்கிற கர்த்தரிடத்துல நாம் கதறுகிறோம், கேட்கிறோம், ஆண்டவரே இந்த அற்புதத்தை செய்யும், இந்த அதிசயங்களை செய்யும், இந்த அதிசயத்தை செய்தே தீர வேண்டும், என்னால முடியலப்பா, நீங்க ஏதாவது செய்யுங்க. அவர் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் என் தேவன், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய அற்புதம் தெரியுமா? இன்னைக்கு பல மக்கள் என்கிட்ட வருவாங்க. வந்த உடனே என்கிட்ட என்னன்னா, ஐயா ஜெப எண்ணெய் இருக்கான்னுவாங்க. சரின்னு கொடுத்துருவேன். அப்போ இருந்தது கொடுத்துட்டேன். அப்போ ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏன் என்னுடைய ஜெப எண்ணெய் மட்டும் நீங்கள் கேட்குறீங்க? இல்லையா, உங்கள் ஜெப எண்ணெயில் ஏதோ ஒரு வல்லமை இருக்குது, ஏதோ ரொம்ப பவர் இருக்குயா. அப்போ நான் எப்போ தான் யோசித்தேன், என் பழைய நிலைமை யோசித்தேன் வாழ்க்கையில். நான் டவுட்டன்காரி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கும் பொழுது 2.5 மார்க் கம்மி, பாஸ் ஆகிறதுக்கு 2.5 மார்க் கம்மியில் போச்சு எனக்கு. அப்போ என் கிளாஸில் ஒருத்தன் சொன்னா, நீ கவலையே படாத, வாத்தியார் தங்கமான வாத்தியார். எப்படி சார்? அவர் பிரின்சிபல் ரொம்ப நல்ல பிரின்சிபல். ஒரு அடி வாங்கினா ஒரு மார்க்கு, நீ 2 மார்க் கம்மியாயிட்டு ஒரு 2 அடி அடி கொடுப்பாரு. இப்போ 2.5 மார்க் கம்மியாக இருக்குன்னு நேராக போனேன், சார் அடிங்க சார் அப்படின்னு. 2 அடியோட விட்டுருவான்னு பார்த்தா அரை மார்க்கு அரை அடியெல்லாம் கிடையாதியா, முழு அடி வாங்கணும்னா. துடிச்சு வா துடி துடின்னு துடிச்சிட்டேன். துடிச்சிட்டு அன்னைக்கு என்னால் விழுந்து போன பேப்பரை கூட தூக்க முடியல. அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் வீட்டில் வந்து உட்கார்ந்தேன். சே, இனிமேல் ஒழுங்காக படிக்கணும்டா, இந்த மாதிரிலாம் வாத்தியார்ட்ட அடி வாங்க முடியாதுன்ட்டு. அப்போது வகுப்பில் ஒருத்தன் சொன்னான், கவலையே படாத, இந்த ஸ்கூலில் சேர்ந்துட்ட உனக்கு டெய்லி அடி கிடைக்கும்.
டெய்லி அடி கிடைக்குமா, இப்போ என்னடா பண்ணணும்னு தெரியல. நீ கவலையே படாத, தேங்காய் எண்ணெய் வந்து இந்த கை ஃபுல்லாக தடவிட்டு டெய்லி வந்துடு அப்படின்னா. அடுத்த நாள் காலையில் எங்கள் அப்பா குளிக்க போகிற நேரத்தில் நான் தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக கையை தடவிட்டு போய் நின்றுட்டேன். வழக்கமாக சொன்னாங்களே, இன்றைக்கி எல்லாருக்கும் அடிடான்னா எல்லாருக்கும் போட்ட அடி. அதுக்கப்புறம் அந்த வலி தெரியவே இல்லை. அன்னைக்கு தான் பார்த்தேன் தேங்காய் எண்ணெயுடைய வல்லமை எவ்வளோ பெரிய வல்லமைன்ட்டு. இன்றைக்கும் நான் கேட்பேன், என்ன பிரதர் உங்கள் இதில் பவர்? எந்த ஊழியக்காரன் என்ன நான் மாதிரி அடி வாங்கியிருக்கான், நான் எத்தனை அடி வாங்கியிருக்கேன், இந்த இவ்வளோ அடி வாங்கினதுனால தான் அந்த வல்லமை இன்னைக்கு கர்த்தர் தெரிகிறது. எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன், அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன், அற்புதங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். எத்தனை பேர் இன்றைக்கு மரண அவஸ்தையில் கஷ்டப்படுறவங்க உண்டு, கஷ்டப்படுறவங்க உண்டு, மருத்துவரால் கைவிடப்பட்ட வியாதிகள் உண்டு. ஆனால் அந்த ஜெப எண்ணெயினுடைய வல்லமை உடனடியாய் குணமாக்குகிறது. That is the power of Jesus. That is the power of Jesus. இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுகிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் நம்முடைய தேவன். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, நாம் எந்த அளவுக்கு கர்த்தரோடு நெருங்கி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதா? கவலையே படாதீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஜெபிப்போம், கர்த்தர் அற்புதத்தை செய்வார். பாகவதர் வேதநாய சாஸ்திரியாருடைய சாட்சி என்னை ரொம்ப கவர்ந்தது. அவர் அடிக்கடி பாடுவார், நெஞ்சே நீ கலங்காதே என்று அநேக பாடல்களை பாடுவார். ஒரு முறை அவருடைய வீட்டில் ஏராளமான பேர் உண்டு, அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி. அப்போ அவங்க கையில் வந்து டீ தூள் கிடையாது, சுத்தமாக டீ தூள் கிடையாது. மனைவி வந்து காலியான டப்பாவை கொண்டு வந்து அப்படி கவுத்தி, தபார் ஒன்று கூட கிடையாது அப்படின்னாராம். இவர் உடனே அந்த காலியான டப்பாவை கவுத்துனது அப்படியே பரலோகத்துக்கு நேராக காட்டி, கத்தாவே டீ டப்பா காலி ஆண்டவரேன்ட்டு அவர் வழக்கமாக ஒரு பாட்டை பாடினாராம். பாடி முடிச்ச உடனே கேட்டில் தட்டுற சத்தம் கேட்டுச்சான். போன உடனே எஸ்டேட் ஓனர் உங்களுக்கு ஏராளமான டீ பாக்கெட் அனுப்பி இருக்கிறார் அப்படின்னாராம். என்ன சந்தோஷம் தெரியுமா? இதுதான் நம்முடைய தேவன். ஜார்ஜ் முல்லர் தேவனுடைய மனிதன், தேவனுடைய மனிதன் 2000 அனாதை குழந்தைகளை வைத்து விசுவாசத்திலே நடத்தினார். அதே போல ஒரு தேவனுடைய தாசர் யாருமே இருந்தது கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் தேவன். நம் வாழ்க்கையில கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் எனக்கு நடத்துவார். பெரியவங்களுக்கு தான் செய்வார், அவங்களுக்கு தான் செய்வார், எனக்கு இல்லை. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. யார் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணுவார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நம்ம எப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எந்த விதத்திலே கொடுக்கிறோம்? ஆண்டவரை விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும், நம்பிக்கையோடு நாம் கேட்க வேண்டும். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 9, 10, 12 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது ஐத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். அந்த வாலிபனை அவர்கள் உயிருள்ளவனாக கண்டு கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள்.
இங்கே பார்க்கும் பொழுது பரிசுத்த பவுல் அவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார். பிரசங்கம் பண்ணுகிறார். எவ்வளவு நேரம் பிரசங்கம் பண்றார் தெரியுமா? நெடுநேரமாய் பிரசங்கம் பண்றார். மணிக்கணக்காக பிரசங்கம் பண்றாரு. இந்த வாலிபன் அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்துருந்தான். ஆனா எந்த அளவுக்கு அவன் பிரசங்கம் பண்ணார்னா, அவன் என்ன பண்ணிட்டான்? வாலிபன் தூங்கிட்டான். நான் முதல்ல கர்த்தருக்குள்ள வந்த காலத்தில் ஊழியம் ஆரம்பிக்கும் போது நான் பிரசங்கம் பண்ண எல்லாருமே தூங்கிடுவாங்க. இப்போ பார்த்தேன், சே நமக்கு இந்த பிரசங்கம் பண்ணுற அழைப்பே கிடையாதுன்ட்டு வேதாகமத்தை பார்த்தேன், படித்தேன். இந்த பாகத்தை படிக்கும் போது பவுலுடைய பிரசங்கத்துக்கே அவன் தூங்கினான்னா என் பிரசங்கத்துக்கு எல்லாருமே தூங்கலான்ட்டு அந்த விசுவாசம் எனக்கு கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, அவன் மூன்றாம் மெத்தையிலிருந்து அவன் கீழே விழுந்தான். From the third floor அவன் மேலே இருந்து கீழே விழுந்தால் அவன் நிச்சயமாக அவன் தலை உடஞ்சிருக்கும், உடம்பெல்லாம் உடஞ்சிருக்கும், மல்டிபிள் இன்ஜுரிஸ் இருக்கும், பயங்கரமாக எலும்பு சேதம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். ஆனால் பவுல் உடனே இறங்கி ஓடினார், நேராக ஓடினார். போய் அந்த பிணத்து மேலே விழுறார். இறந்து போயிட்டான் அந்த பையன். அந்த பிணத்துக்கு மேலே விழுந்து அவனுடைய உயிர் அவனை விட்டு போய்விட்டது. அதான் வேதாகம் சொல்லுகிறது. அவன் மேலே விழுந்த உடனே என்ன சொல்றார் தெரியுமா? இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் என் தேவன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. நம்ம பவுல் எவ்வளவு அருமையான விசுவாசத்தோட சொல்றாரு, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர் என் தேவன், இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறது. கீழ்ப்பா கல்லறையில் ஏதோ ஒரு பணத்தை கொண்டாரான்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு ஊழியக்காரன் நேரா போய் இவனுடைய உயிர் இவனுக்குள் இருக்கிறதுன்னா அப்புறம் இவர் உயிர் இவருக்குள்ள இருக்காது, போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு அவர் ஜெபித்த மாத்திரத்துல அவன் உயிர் உள்ளவனாக கொண்டு அவர்கள் முன்பாக நிறுத்தப்பட்டார். பாருங்க, உடம்புல இருந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த காயம் கிடையாது, எந்த மண்டை உடஞ்சதெல்லாம் சரியாச்சு இம்மீடியட்டா. ஆர்த்தோ டாக்டர்லாம் போல, புத்தூர் கட்டு எதுவும் போடல, இம்மீடியட்டா அவன் எப்படி நேற்று சாயங்காலம் கூட்டத்துக்கு எப்படி வந்தானோ அதே மாதிரி நல்லா நிம்மதியா நடந்து வர்றான். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம் தேவன். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். மரணத்துக்கு நேராக ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களை கர்த்தர் காப்பாத்துகிறார். ஹல்லேலூயா. இந்த தேவன் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். மருத்துவ ரீதியின்படி ஐசியூல இருந்து மரணம் அவனுக்கு சம்பவிக்கும், அவன் பிணமாகுவதற்குள்ளாக அவனை கொண்டு போய் விடுங்கள் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் ஜெபித்திருக்கிறேன். ஜெபித்து கர்த்தர் அவர்களை பரிபூர்ண சுகத்தோடு பலத்தோடு வந்திருக்கிறார்கள். ஒரு தடவை ஒருத்தர் அபாய கட்டத்திலிருந்து மருத்துவமனையிலிருந்து என் வீட்டு வாசலுக்கு வந்தாங்க. நான் வெளியில் போய் அவருக்காக உக்கமாக ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு, நீங்கள் வீட்டுக்கு போங்க தம்பி அப்படின்ட்டு. ஆனால் அவன் ஆச்சரியம் என்னன்னா, அடுத்த நாள் இவன் வந்து ஆஸ்பத்திரிக்கு உள்ளே போயிட்டான். எந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தானோ அதே மருத்துவமனைக்கு உள்ளே போனான், அரசாங்க மருத்துவமனை. உடனே பார்த்த உடனே டாக்டர் பார்த்தாராம், பார்த்துக்கிட்டே இருக்காராம். பார்த்த பார்க்க இவன் பக்கத்தில் வர்ற வர்ற டாக்டர் வேறு எதையும் பார்க்கலையாம், காலை பார்த்தாராம். ஆஹா, சரீரத்தில் தான் வர்றான், ஆவியில் வரலன்ட்டு பயந்துட்டு எப்படிப்பா வந்தேன் நான் பரிபூர்ண சுகம் பெற்றேன்ட்டு. நம்ம ஆராதிக்கிற தேவன் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலானவர் நம்முடைய தேவன். மருந்து மாத்திரை செயல்படுத்த முடியாத காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் நம்முடைய தேவன், அற்புதங்களின் தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய கரம் இறங்கி கிரியை செய்கிறது. எத்தனை பேர் இன்றைக்கும் அற்புதத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பஞ்சாப் மாநிலத்தில் சிக்கந்தர் சிங் அவருடைய கூட்டத்தில் மரித்த பிணங்களை எழுப்புறதை நான் பார்த்திருக்கிறேன். எவ்வளோ வல்லமையா இருக்கிறது தெரியுமா? எவ்வளோ வல்லமையா இருக்கிறது. அதை பார்க்க பார்க்க என்னுடைய உள்ளம் சந்தோஷத்தினால் நிரம்பி வழிகிறது. அவர் வந்த உடனே நிற்கிறார், அப்படி நின்றுட்டு சொல்றாரு, how many dead bodies have you brought to the meeting today அப்படின்றாரு. இப்போ நானும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது யோசித்தேன், எது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஊழியக்காரனும் how many dead bodies என்று சொன்னதில்லை, how much have you brought money here அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் நமக்கு அவனுக்கு வித்தியாசம். அந்த வல்லமை, அந்த வல்லமையான ஊழியர்கள், அந்த வல்லமையான ஊழியக்காரர்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். இன்றைக்கும் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எந்த சரீரா பாதிப்பு இருந்தாலும் சரி, நாம் வணங்குகிற தேவன் அற்புதங்களின் தேவன். இன்றைக்கும் உனக்கு அற்புதத்தை செய்வார். Even now a miracle will happen. Don't take things as hereditary. God can make your hereditary sickness nothing before him. God's miracle is there. கர்த்தருடைய வல்லமை இறங்க ஆரம்பிக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா. எந்தெந்த பிரச்சனையோடு நீங்கள் வந்திருக்கலாம், எந்தெந்த கஷ்டத்தோடு வந்திருக்கலாம், எப்படிப்பட்ட தேவையா இருக்கலாம், வாயை நல்லா திறந்து என்னோட கூட விசுவாசத்துல இணைந்து நாம் ஜெபிப்போமாக. ராபி நகாபானா தாராதானா லெபி கபாரா ரந்தாரா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. Right now an anointing power will come upon thy dear children right now, Lord. உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தர் மீது உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன தேவை, என்ன தேவை, உடனே அதை சந்தியும், உடனே சந்தியும், உடனே சந்திப்பீராக. உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதத்தை செய்வீராக. இன்றைய தினத்தில் அவருடைய குடும்ப வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் என்ன வேண்டுமானாலும் இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் என் தேவன். இந்த மார்ச் மாதம் இவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், வாக்கு மாறவே மாட்டார். தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது இறங்குவீராக. பெரிய அற்புதத்தை பொருளாதார ரீதியில பெரிய அதிசயத்தை செய்யும். மன கவலையிலிருந்து மாற்றி அமைத்து இருக்கிற அற்புதத்தை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிசயங்களை செய்வீராக. எல்லா சரீர கோளாறுகளையும் ஒரே நொடியில குணமாக்குவீராக. I command a miracle healing in the body right now, Lord Jesus. உம்முடைய வல்லமை அதிசயங்கள் அந்த வீடுகளில இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.